வணக்கம். நெருப்பு தமிழன். உலகத்துல எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருப்பது கனடா தான். கனடாவுக்கு போகணும், அங்க செட்டில் ஆகணும், மாதந்தோறும் பல லட்சங்கள் சம்பளம் வாங்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ தொடர்ந்து நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸ்லாம் மாதத்திற்கு, அதாவது மாதத்திற்கு பல லட்சங்கள் கனடாவில் சம்பளம் வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் 1 லட்ச ரூபாயை கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் பிஆர் எடுத்துடுறோம். இதுதான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நிலவரம். அதற்கப்புறம் சென்னை போன்ற மற்ற தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் இருக்கக்கூடிய நிலவரம். வட மாநிலங்களில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற பரிதாப நிலை. கனடாவில் வந்து இன்றைக்கு வந்து ஒரு குடியுரிமை பெற்று தற்பொழுது கனடியனாக அவர் வந்து இங்க வந்து முழுவதுமாக தன்னுடைய வாழ்க்கையில வந்து செட்டில் ஆக போற நம்ம அண்ணன் அவர்களுடனான ஒரு நேரலை. இந்த நேரலை வந்து ஒரு அலைபேசி மூலமாக இந்த நேரலை வந்து நம்ம வழங்க போறோம். இப்ப இதுல வந்து பல்வேறு விதமான கேள்விகளை நம்ம கேட்போம். இதில் வந்து இளைய தலைமுறைகள் பயனடையும் வகையில இங்க இருக்கக்கூடிய உண்மையான நிலவரங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலிகள். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேங்க.
நன்றி நன்றி அண்ணா. இப்ப அந்த இப்ப கனடாவுல வந்து இப்ப நீங்க வந்து இப்ப கனடாவுல வந்து கனடியன் சிட்டிசன்ஷிப் வந்து ஆல்மோஸ்ட் வாங்க போறீங்க. இப்ப நீங்க பிஆரா வந்தீங்க.
ம்.
பிஆரா வந்து எத்தனை வருஷம் ஆச்சுண்ணா?
7 வருஷம் ஆகுதுங்க.
7 வருஷத்துக்கு முன்பு நீங்க பிஆரா வந்திருக்கீங்க. சரிங்கண்ணா.
ஆமா,
இப்ப இந்த கோயம்புத்தூர்ல வந்து 1 லட்ச ரூபாய் கொடுத்தா பிஆர் கொடுக்குறோம்னு சொல்றாங்க. 1 லட்ச ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு பிஆர் எடுத்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்க எவ்வளவு செலவு பண்ணீங்க பிஆர் ஆகி இங்க வருவதற்கு?
எங்க ஃபேமிலி 2013 நாங்க ப்ராசஸிங் வந்து 2012 ஸ்டார்ட் பண்ணோம். ப்ராசஸ் 13ல வந்து 13 வந்து இருக்கும் போது அப்போ நாங்க செலவு பண்ண ஹோல் ஃபேமிலி 3 பேருக்கு சேர்த்து எல்லாம் சேர்த்து ஒரு 7 லட்சம் ரூபாய் ஆச்சுங்க.
அது எப்படின்னா 7 லட்ச ரூபாய் 3 பேருக்கு எப்படி வரும்? எதை வைத்து நீங்க 7 லட்ச ரூபாய் சொல்றீங்க?
எங்களுக்கு வந்து 7 லட்சம் ரூபாய் பிளஸ் டிக்கெட்டு காசு இதெல்லாம் சேர்த்தா மொத்தம் 9 லட்சம் ரூபாய் கிட்ட வந்தது.
இல்ல, இப்போ பிஆர் என்பது 1 லட்ச ரூபாய்க்கு தரோம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
39 lakhs. அதெல்லாம் கஷ்டங்க.
நீங்க
1 லட்சம் ரூபாய்னா கனடானுடைய இமிகிரேஷன் ஃபீஸே வந்து பிஆருக்கான ஃபீஸே வந்து $500 பிளஸ் மொத்தமே $1,150 வருது கனடியன் ஃபீஸ்.
ம்
எதுக்கு? கனடா ஃபீஸ்.
ம்
இதே மான்ட்ரியாலுக்குள்ள வர்றதுன்னா $1,700. ஏன்னா சிஎஸ்கியூ எடுக்கணும்.
ம்
அப்ப $1,700னா $1,700 வருதுன்னா கால்குலேட் போட்டு 54 ரூபாய் இன்னைக்கு ரேட்டு.
ம் ம்
அப்ப கணக்கு போடுங்க எவ்வளவு வருதுன்னு.
ம்
75,000 ரூபாய் 80,000 ரூபாய் கிட்ட கனடியன் கவர்மெண்ட் ஃபீஸே வந்துருது. எப்படி 1 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க?
அவங்க வந்து இப்ப இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸ் எல்லாம் 1 லட்ச ரூபாய்க்கு 1 லட்ச ரூபாய் நீங்க கட்டினீங்கன்னா உங்களுக்கு பிஆர் எடுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்கண்ணே.
அதெல்லாம் சும்மாங்க. அவங்க வந்து
இப்போ 2013 வந்து நீங்க எப்படி முயற்சி செஞ்சீங்க? நீங்களா வந்து ஆன்லைன்ல வந்து முயற்சி செஞ்சீங்க?
இல்ல நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆன்லைன்ல கொடுத்து ஃபெடரல்ல கேட்டாங்க, அவங்க ஸ்கில்டுல வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணோம், எங்களோட டாக்குமெண்ட்டை ப்ராசஸிங் பண்றதுக்காக ஒரு அட்வொகேட்டை பிடிச்சோம்.
ம்
அந்த அட்வொகேட் நோவா கோஷில இருக்கிறாரு.
ம்
அந்த அட்வொகேட் மூலியமா தான் நாங்க இங்க ப்ராசஸிங். ஏன்னா டாக்குமெண்ட் பேப்பர் செட் பண்றதுக்கே கஷ்டம். ஏன்னா இங்க வந்து பிஆர்ல வந்து நீ அந்த டாக்குமெண்ட் பேப்பர் செட் பண்ணி கரெக்டா கொடுத்துட்டு ஐஆர்சிசில வந்து மெம்பர் உள்ள லாயரா இருந்தா தான் இங்க அப்ரூவல் கிடைக்கும்.
ம் ம்
சப்போஸ் நீங்களே ஆன்லைன்ல பண்ணிட்டு ஃபெயிலியர் ஆயிட்டீங்கன்னா 7 மாசத்துக்கு ஃபர்ஸ்ட் நாங்க இருக்க பீரியட்ல 1.5 வருஷத்துக்கு நீங்க அப்ளை பண்ண முடியாது.
ம்
இப்ப 7 மாசமோ ஒரு வருஷமோ தெரியாது, திருப்பி அப்ளை பண்ணணும்னா ஒரு வருஷம் பெண்டிங் ஆகணும்.
ம்
ஏன்னா உனக்கு டாக்குமெண்ட் உனக்கு செட் பண்ண தெரியலன்னா நீ எப்படி வந்து கனடால வாழ போறன்னு அவனுடைய கோரிக்கை.
ம்
அதனால ஒரு நல்ல லாயரை வச்சு, ஐஆர்சி லாயரை வச்சு பண்ணா அவங்க மிஸ்டேக் பண்ணா கூட அவங்க கெனடியன், அவங்க மிஸ்டேக் பண்ணா கூட அவன் வந்து அதுக்கேற்ற மாதிரி சொல்யூஷன் பண்ணி திருப்பி ரீப்ளை பண்ணி வாங்கி கொடுத்துருவான்.
ம் ம் ம்
பட் இண்டிபெண்டா நீங்க பண்ணணும்னு பண்ணீங்கன்னா ஸ்மார்ட் பீப்புள் ஆனா கூட ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனாலும் ப்ராப்ளம் தான்.
ம்
கெனடியன் பிஆரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் என்னன்னா, கனடா நாட்டுக்குள்ள வர்றது கஷ்டம். பட் ஆனா வந்துட்டா அவங்க வாழ்க்கையில சரியாயிடலாம்.
ம் சரிங்கண்ணா. இப்ப நீங்க நாவோஸ்கோஷியாவுல லாயரை வந்து நீங்க 2013ஆம் ஆண்டு நீங்க வந்து ஒரு லாயரை வந்து புடிச்சீங்க. இந்த லாயர் வந்து நீங்க எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? யாரு?
ஆன்லைன்லயே பார்த்தோம். ஆன்லைன்ல இந்தியால இருக்காங்க அதனுடைய ஏஜென்சி. அந்த ஏஜென்சி மூலியமா அவங்க வந்து எக்ஸ்பென்சிவ், அவங்க மூலியமா எங்களுக்கு வந்து அந்த லாயரை கட்டிச்சு.
ம் ம்
அந்த லாயர் தான் எங்களுக்கு எல்லா வேலையும் பண்ணி கொடுத்தாரு.
இப்ப நீங்க இந்தியாவுல எதுவும் ஏஜென்சியை நம்புனீங்களா பிஆர் எடுப்பது?
இந்தியால நல்ல ப்ராப்பர் ஏஜென்சிங்க இருக்குது. ஆனா எக்ஸ்பென்சிவான ஏஜென்சி எல்லாமே மினிமம். இப்ப கூட எங்க ஃப்ரெண்டுங்க எல்லாம் கூட அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணிருக்கேன் இந்தியால 2 பேருக்கு.
ம்
ஆனா எக்ஸ்பென்சிவ். அவர் என்ன சொன்னாங்க, எக்ஸ்பென்சிவ். நீங்க அவர் கேட்கிற டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா கொடுக்கணும். ஒரு டாக்குமெண்ட் மிஸ் ஆனாலும் பெண்டிங்.
ம் சரி.
அவங்க கேட்கிற டாக்குமெண்ட் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும்.
இப்ப
ஐஎல்டி வந்து 6.5 7 எடுத்தாதான் அவர் பண்ணி தருவாங்கன்னா அப்படிதான் கொடுக்கணும்.
ம்
இப்ப அந்த ஃப்ரெண்டு வந்து 6 தான் எடுத்திருக்காரு, பெண்டிங் போட்டாரு. 6.5 எடுத்துட்டு வா, அட்லீஸ்ட் 6.7 எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாரு.
இல்ல இப்போ இல்ல இப்ப இண்டிவிஜுவலா பார்க்கும்போது 6.57 வந்து நாங்க இண்டிவிஜுவலா டிராவ்ல வந்து நம்மளா வந்து அசஸ் பண்ணும்போது அது வந்து அதுல வந்து டிரால வந்து சுத்தமா பாயிண்ட்ஸ் வரலையே.
எடுத்துட்டு
எப்படி நீங்க சொல்றீங்க 6 பேண்ட் இல்ல 6.5க்கு லாயர் பண்றாங்க அப்படின்னு எதை வைத்து
இங்க சில விஷயங்கள் இருக்குங்க. இப்போ நான் வந்து இமிகிரேஷன்ல படிச்சோம், நான் இங்க போயிட்டு நான் படிச்சோம் கொஞ்ச நாள்ல இந்த கங்காடியா யூனிவர்சிட்டியில வந்து இமிகிரேஷன்ல வச்சு எங்களுக்கு வந்து டிராவல் ஏஜென்ட்னு போகும்போதும் 6 மாசம் வந்து இமிகிரேஷன் படிக்க வச்சாங்க, விசா ப்ராசஸிங்ல படிக்க வச்சாங்க.
ம் ம்
அப்போ அதுல வந்து இப்போ சொல்லியிருக்காங்க சில டிராபேக். இப்போ எங்க ஃபார் எக்ஸாம்பிள் எங்க மாமியாருக்கு வந்து 82 வயசு, அவங்க வந்து விசிட்டிங் விசால வந்தாங்க.
ம்
விசிட்டிங் விசால வந்து விசிட்டிங் விசா எக்ஸ்பைரி ஆயிடுச்சு.
ம்
ஆகும்போது எங்களுக்கு போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிபிகேட் தரமாட்டேன்னுட்டான், முடியாதுன்னுட்டான்.
ம்
நீங்க என்ன விசா வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, இதெல்லாம் நான் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னுட்டான். எப்படி நீங்க இந்தியாவுக்கு அவங்க போயிட்டு தான் வந்து போலீஸ் கிளியரன்ஸ். அப்ப நாங்க லாயர் எங்க லாயரை பிடிச்சி லாயர் கிட்ட சொன்ன இந்த மாதிரி அவங்க ஒரு லெட்டர் வந்து இந்தியன் எம்பாசிக்கு அனுப்பிச்சாங்க.
ம்
கிளியரன்ஸ் சர்டிபிகேட் வீட்டுக்கு வந்துச்சு.
ம்
ஏன் சொல்றேன்னா authorities he must be the authority for IRCCன்றதுக்கு இங்க ஒரு அத்தாரிட்டி லாயரா இருக்கணும்.
ம்
அந்த லாயர் வந்து எல்லா வேலையும் அவன் பண்ணுவான்.
ம்.
ஏன்னா
சரி, இப்போ அப்போ சென்னையில வந்து அதாவது IRCC authority lawyers இருக்காங்களா சென்னையில, தமிழ்நாட்டுல?
இல்ல இருக்க முடியாது. அவங்க வந்து டைஅப் வைக்கணும் கனடாவுக்கு.
ம்
அவங்க வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட் லாயர் இருக்காங்க, சென்னையில இருக்கிற லாயர் வந்து கனடால வாழ்க்காட முடியுமா?
ம் ம்
முடியாது. ஏன்னா சென்னையில ஏதாவது ஒரு பெரிய, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் விஜய் மல்லையா வந்து லண்டன்ல இருக்கிறாரு, கரெக்ட் பண்ணிட்டு ஏன் இந்தியாவுக்கு ஒன்னும் கூப்பிட முடியல?
ம்
ஏன்னா இந்தியால இருக்கிற பெரிய பாரத் லா கூட லண்டன்ல போய் வாதாட முடியாது, அலௌடு இல்ல.
ம்
அவன் வந்து லாயரை வச்சு அந்த லாயருக்கு அவன் ஃபீஸ் கட்டி அந்த லாயர் மூலியமா போய் அந்த லாயர் பேசி எல்லாம் பண்ணாதான் அவன் நான் பண்ண முடியும். பட் அது வந்து எக்ஸ்பென்சிவ்.
ம்
அதனால அவங்க வந்து அந்த மாதிரிலாம் எடுக்க முடியாது. IRTs authority for Canadian, அவங்க தான் IRCTs இந்த லாயர். அவங்க வந்து எவ்ரி இயர் வந்து 2000 டாக்ஸே வந்து இவ்வளவு ரூபாய் கட்டுறாங்க, டாலர் அவங்க
ம். சரிண்ணா, இப்போ எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலமா வந்து கனடாவுக்குள்ள வர்றதுக்கு நீங்க இல்ல, சரி, நான் அடுத்த கேள்விக்கு வரேன்.
சேலரி தரமாட்டான் கவர்மெண்ட், அவங்களுக்கு சேலரி தரமாட்டான்.
எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலமா 2013ஆம் ஆண்டு நீங்க வருவதற்காக 7 முதல் 9 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணிருக்கோம்னு சொல்றீங்க.
எக்ஸ்பிரஸ் என்ட்ரி இந்தியா 2013ல இல்ல, இப்பதான் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி வந்தது வந்து 2018 16ல தான் வந்தது.
சரி, ஆமா, 2015ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு எக்ஸ்பிரஸ் என்ட்ரி வந்தது.
அதுக்கு முன்னெல்லாம் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி எல்லாம் இல்ல.
சரி, இப்ப எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலமா ஃபைல் பண்ணும் போது 7 லட்சம் ரூபாய் செலவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஏன் எக்ஸ்பிரஸ் என்ட்ரில நீங்க வந்தாலுமே எதுல வந்தாலும் உங்களுக்கு அந்த ஃபீஸ் வந்துருது. ஏன்னா லாயர் வந்து இங்க மினிமம் அவன் வந்து $4000 லாயர் கேக்குறான்.
ம் ஆ.
அவனுடைய ப்ராசஸிங் ஃபீஸ்.
ம்.
இது இல்லாம ஒர்க் பர்மிட் அந்த இது இல்லாம அந்த விசா ப்ராசஸிங்க்கு பண்ணிட்டு இந்த இது இருக்குது, பேர் என்ன, விசானுடைய எல்லா இங்க கவர்மெண்டினுடைய ஃபீஸ் இருக்குது.
ஆமா, லேண்டிங் ஃபீ இருக்கு.
இது இல்லாம இது எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்கு.
அதுக்கப்புறம் பிஆர் உடைய டாக்ஸஸ் இருக்கு.
எல்லாத்துக்குமே லாயர் வித் டாக்ஸ் எல்லாம் சேர்த்தீங்கன்னா லாயருடைய ஃபீஸே வந்துடுது $5,500 கிட்ட வித் டாக்ஸ், 15% டாக்ஸ் லாயருக்கு.
ம்.
இது இல்லாம கவர்மெண்ட் ஃபீஸ் வித் டாக்ஸ் இதெல்லாம் சேர்த்தாலுமே வந்துடுது மினிமம் அந்த 6 லட்சத்துக்கிட்ட வந்துடும் ஹோல் ஃபேமிலி. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஹோல் ஃபேமிலிக்கு கொடுக்குறாங்கன்னா 3 பேரு, for example husband and wife children, 3 பேருக்குமே விசா ப்ராசஸிங் ஃபீஸ் கட்டணும்.
அதான்.
ஒரு ஆளுக்கு 1000 கியூபெக் வரணும்னா $1,750 கட்டியாகணும் கவர்மெண்ட் ஃபீஸ் ஒரு ஆளுக்கு.
ம். ம்.
அப்ப 1750னா 3 பேர் கணக்கு பாருங்க எவ்வளவு.
ம். ம்.
இது இல்லாம லாயர் ஃபீஸ், இது இல்லாம டாக்ஸ் எல்லாம் சேர்த்துக்குங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் இல்லாம இந்தியால இருந்து வர்றவங்களுக்கு இன் பிட்வீன்ல இந்த லாயரை கன்சல்டன்ட் பாக்குறேன், அது நான் பிராங்கா சொல்றேன், லாயரை கன்சல்டன்ட் பாக்குறேன், அந்த கன்சல்டன்ட்டுக்கு ஒரு ஃபீஸ், இதெல்லாம் சேர்த்தா மினிமம் 6, 6.5, 7 லட்சம் வந்துருங்க.
ம்.
3 பேருக்கு.
அதாவது வந்து இப்ப இல்ல இப்ப கையில டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, IELTS பண்ணிருக்கோம், நம்மளுடைய ப்ரொஃபைல் எல்லாம் நம்ம கையில கரெக்டா வச்சிருக்கோம்.
கரெக்டா நான் சொல்றது இப்ப நான் 3 பேர்ல இருந்து 4 பேருக்குள்ள வரும்.
வச்சிருந்தாலும் இப்போ நீங்க சொல்வது போல ஒரு 6 லட்சம் ரூபாய் இருந்துச்சுன்னா தான் PR file பண்ண முடியும்னு சொல்றீங்க.
ஆமா, 6, 6.5 லட்சம். சும்மா எல்லாம் வேணா கையில வர முடியாதுங்க. நீங்க ஷோ மணி வேற காட்டணும். இது இல்லாம நீங்க ஷோ மணி காட்டணும், பேங்க் ஸ்டேட்மெண்ட் காட்டணும், எல்லாமே இருக்குது.
ம். ம்.
நிறைய ப்ராசஸிங் இருக்கு.
ம்.
சும்மா வந்து கனடாக்குள்ள என்ட்ரி ஆக முடியாது.
ம்.
மத்த நாடு மாதிரி சும்மா வந்து என்ட்ரி உள்ள வந்து சக்குன்னு இறங்க முடியாது. கனடா மட்டும். லண்டனுக்கு ஒருத்தர் சொன்னாரு, இலங்கையில இருந்து ஒருத்தர் சொன்னாரு, ஈஸியா லண்டனுக்கு விசா கிடைச்சிருச்சு அம்மா ஃப்ரெண்டுக்கு.
ம்.
இலங்கைக்கு லண்டனுக்கு, இலங்கைக்காருக்கு லண்டன் போனா கூட அங்க ப்ராசஸிங் வந்து கரெக்டா 2 இயர்ஸ்னா 2 இயர்ஸ் பேக் பண்ணிடுவான். இங்க அப்படி இல்ல.
ம். ம்.
விசிட்டிங் விசாலேயே வந்து அவன் வந்து இங்க 7 வருஷம் 14 வருஷம் தாங்கிறான். இங்க தேட முடியாது, கிடைக்க முடியாது, பிடிக்க முடியாது, உன்னை கண்டுக்க மாட்டான்.
ம்.
அவன் பாட்டு போயிட்டே இருப்பான்.
ம். ம்.
அதான் சொல்றேன், America and Canada entry very hard, exit very tough.
ம்.
Exit easy, exit ஆக முடியாது, அதுக்குள்ளவே இருக்கலாம்.
ம். ம்.
நீ மனசு வச்சு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா கூட 7 இயர்ஸ் கனடாவினுடைய ரூல் எடுத்துக்கோங்க.
ம்.
7 இயர்ஸ் இப்போதைக்கு ரூல், 7 இயர்ஸ் ஒரு மனுஷன் இல்லீகலா இருந்துட்டா ஆட்டோமேட்டிக்கலி அவனுக்கு வந்து PR card கொடுத்துருவாங்க.
ம். ம். ம்.
இப்ப ரூல் முதல் வந்து 10 வருஷம் இருந்தது, இப்ப 7 வருஷமா மாத்திருக்காங்க.
ம். சரிங்கண்ணா, இப்ப இல்ல நான் அடுத்த கேள்விக்கு வரேன்.
இப்போ எக்ஸ்பிரஸ் என்ட்ரியில ஒரு குடும்பம், ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு இருவருமே வந்து IELTS எழுதிருக்காங்க. இருவருமே 7 பேண்டுக்கு மேல வச்சிருக்காங்க.
சொல்லுங்க.
ஆனா அவங்க தனியா வந்து ஆன்லைன்ல போய் அக்சஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து 380 பாயிண்ட், 390, 85 பாயிண்ட், 390 பாயிண்ட்டுக்கு மேல தாண்ட மாட்டேங்குது. இப்ப சராசரியா 424 பாயிண்டாவது இருந்துச்சுன்னா தான் அடுத்த டிராவ்ல நம்மளுடைய ஃபைல் வந்து அக்சஸ் பண்ண முடியும்.
அதுக்கு தாங்க இங்க ஒரு லாயரை வச்சு ஃபாலோ பண்றாங்க. ஏன் இங்க ஒரு லாயரை வச்சு ஃபாலோ பண்றாங்கன்னா, அந்த லாயர் வந்து ஒரு லெட்டர் தருவான், அதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு.
ம். ஓ.
ரெண்டாவது லாயர் வந்து லோக்கல் பீப்புள் வந்து அப்ளிகேஷன் கொடுக்கும் போது அதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு.
ம்.
அவன் வந்து எப்படியெல்லாம் இவங்களை எப்படியெல்லாம் அவங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உள்ளக்கு வந்து லோக்கல் பீப்புள் தான் அங்க உட்காந்துருப்பான்.
ம்.
லோக்கல் பீப்புள் வச்சு லோக்கல் பீப்புள் போது தான் அதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பான்.
ம். ம்.
நீ வந்து காமன்ல போக மாட்ட. இது வந்து லோக்கல் அப்ளிகேஷன் போறது வந்து 2-3 கைண்ட் ஆஃப் அப்ளிகேஷன் உள்ள ஃபாலோ ஆகும்.
ம்.
ஒன்னு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் லோக்கல் பீப்புளுக்கு, லோக்கல் பீப்புள் லாயர்.
ம்.
ஏன்னா அவன் ஏர்ன் பண்ணணும். ஏன்னா இங்க இருக்கிற மக்கள் உங்களுக்கே தெரியும், நீங்க கனடால இருக்கிறீங்க.
ம்.
கவர்மெண்ட் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணும்?
ம்.
அவங்களுக்கு தான் பண்ணும், நம்மளுக்கு கூட பண்ண மாட்டான்.
ம்.
ஏன்னா அவன் கவர்மெண்ட் லாயர். அவன் வந்து கவர்மெண்ட் லாயர் வந்து ஃபீஸ் தர மாட்டான், சம்பளம் இல்ல, அவனுக்கு சம்பளம் கொடுக்கணும், ரெவென்யூ கொடுக்கணும்.
ஆமா, நிச்சயம். ஆ.
அதனால அவன் வந்து அவன் மூலியமா டாக்ஸ் வாங்கணும். அவனுக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ்.
ம்.
அதான் இம்பார்ட்டன்ட்
இப்போ இதுதான் இங்க கனடாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலைன்னு சொல்றீங்க. சரி, அப்ப பொதுவா ஒரு சாதாரணமா வந்து உள்ள வருவதற்கே 5 லட்சம் 6 லட்சம் இருந்துச்சுன்னா தான் பிஆர்ஏ ஃபைல் பண்ண முடியும் அப்படிங்கிறதா உங்களுடைய கருத்தா இருக்கு.
சூழ்நிலை இதுதான். ஏன்னா ஒரு ஆமா, இங்க கன்னடியன் லாயரை வச்சு பண்ணனால அவர் தாங்க அப்படிதான். சும்மா இண்டிபெண்டா நானும் நாம்காவாசியில நானும் எக்ஸ்பிரஸ் சென்டர்ல பிஆர் அப்ளை பண்ணிட்டு நானும் பண்ணிட்டேன் நானும் பண்ணிட்டேன்னு உட்காந்தா நீ வெயிட்டிங்ல தான் இருக்கணும்.
ஆ. ம்.
20 வருஷமா கூட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போரூர்ல இருக்காங்க எனக்கு தெரிஞ்சவங்க போரூர்ல.
ம். ம்.
அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் ஆன்லைன்ல நான் பண்ணிட்டேன் நான் பண்ணிட்டேன் நான் பண்ணிட்டேன். அப்புறம் கத்துக்குட்டி லாயர் அங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. கேனாவாயிடா என்னென்னமோ கம்பெனி ஏஜென்சி எல்லாம் இருக்காங்க.
ம்.
அவங்க கிட்ட எல்லாம் கொடுத்துட்டு 50,000 1 லட்சம் எல்லாம் கொடுத்து போட்டு இன்னமும் இன்னொரு ஒரு ஏஜென்சி ஆச்சா சொல்றாருங்க.
சரி. இல்ல இல்ல, அது ஏஜென்சி நிறைய திருட்டு வேலைகள் செய்யறாங்க.
ஹிந்தியில இருக்காங்க.
இன்னொரு கேள்விகளுக்கு வரேன். இப்ப 50,000 ரூபாய் நீங்க கட்டுங்க. இல்ல இல்ல, இப்ப அடுத்த இல்ல இல்ல அடுத்த அதுக்கு இல்ல இல்ல அடுத்த கேள்விக்கு நான் வரேன்.
ஒயாஜிஸ்னு ஒரு ஏஜென்சி இருக்காங்க. ஒயாஜிஸ்
50,000 ரூபாய் கட்டுங்க, உங்களுக்கு நாங்க பிஆர் எடுத்துறோம் சொல்றாங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
கேட்கல சரியா?
இல்ல 50,000 ரூபாய் கட்டுங்க, உங்களுக்கு நாங்க பிஆர் எடுத்து தர்றோம் அப்படின்னு சொல்றாங்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதெல்லாம் போர்ஜரிங்க, ஏமாறவன். 50,000 ரூபாய் எடுத்துட்டு போய் ஜம்முன்னு ஒரு பேங்க்ல போட்டு காசை வச்சுக்க சொல்லுங்க வீட்டுல. அதெல்லாம் கனடால 50,000 ரூபாய்க்கெல்லாம் வர முடியாது, கஷ்டம்.
இல்ல இல்ல, அவங்க சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, கன்சல்டன்சி 50,000 ரூபாயை கட்டுங்க, உங்களுக்கு நாங்க வந்து உங்களை ட்ரைன் பண்றோம், உங்களுக்கு வந்து IELTS உங்களுக்கு பிராக்டிஸ் கொடுக்குறோம், இதெல்லாம் கொடுத்து உங்களை எப்படியாவது 6 மாசத்துக்குள்ள நாங்க உங்களை கனடாவுக்கு அனுப்பிச்சிருவோம்.
ம் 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 அது நீங்களே படிச்சுக்கலாமாங்க. ஐஎல்டி எக்ஸாமினேஷன் பிரிட்டிஷ் கவுன்சில்ல 12,000 ரூபாய் கொடுத்து கொடுத்தா அவனே வந்து பிரிட்டிஷ் கவுன்சில்லே போயிட்டு 10,000 ரூபாய் கட்டினீங்கன்னா அவன் கோச்சிங் கிளாஸ் அனுப்புறான்.
ம்.
கோச்சிங் கிளாஸ் முடிச்சுட்டு நீங்களே எழுதுவாங்க.
இல்ல எங்களுக்கு நாங்க ஏஜென்சிக்கு போனா தானே எங்களுக்கு ஒரு தெம்பு இருக்கு. நாங்க ஏஜென்சிக்கு போனா மட்டும்தான் நாங்க வந்து நம்புறோம்.
அப்ப அந்த மாதிரி ஆளுங்களை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
ம்.
அந்த மென்டாலிட்டி நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க கையில நிறைய காசு இருக்கலாம். அந்த மாதிரி காசு இருந்தா நெருப்பு தமிழனுக்கு உதவலாம்.
ம். சரிண்ணா, அடுத்த கேள்வி. இப்போ ஒரு குறைந்த தொகையை வைத்து ஒரு சாதாரண ஒரு குடும்பம், ஒரு கணவன் ஒரு மனைவி தட்டு தடுமாறி ஏதோ அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி ப்ரொஃபைல் எல்லாம் கிரியேட் பண்ணி எல்லாம் வச்சிருக்காங்க. இப்போ 5 லட்சம் ரூபாய் தயார்படுத்தவே முடியாது. அப்ப அவங்க கனடாவினுடைய அவங்க கனடாவுக்கு வர வேண்டும் என்கிற இலக்குனுடைய நிலை என்ன?
அவங்களுக்கு கடவுள் கிருபை இருந்தால், கடவுளுடைய அனுகிரகங்கள் இருந்தா, அவங்களுடைய லக்கு, கடவுளுடைய லக்கு கனடாவுக்கு வரணும்னு ஒண்ணு இருந்ததுன்னா அவங்க கரெக்டா எல்லா பேண்டும் கரெக்டா இருந்து அவங்க அப்ளிகேஷன் போட்டு ஒண்ணுத்துல கூட ஃபெயிலியர் ஆகாம பக்கா அவங்க கேட்கிற கவர்மெண்ட் கேட்கிற அத்தனை அப்ளிகேஷனும் பக்காவா கொடுத்து கவர்மெண்ட் ஃபீஸ் மட்டும் கட்டிட்டு அவங்க ஷோ மணி கட்டிட்டு இதெல்லாம் வரணும்னு அது நடக்காத காரியம்.
ம். ம். ம்.
பட் அப்படி நடந்துச்சுன்னா அது பெரிய கிரேட்.
சரிண்ணா, சோமனி வந்து எவ்வளவு கொண்டு வரணும் நீங்க வரும்போது
அதுல 100ல ஒரு ஆளுக்கு வந்து $3,800. நாங்க வந்து பெரிய இப்ப வந்து ஒரு ஆளுக்கு $4,500 காட்டணும்
ஒரு ஆளுக்கு?
ஒரு ஆளுக்கு.
ம்.
அப்ப அந்த மாதிரினா $4,500 பிளஸ் 2 பேர் வந்தாங்கன்னா எவ்வளவு கால்குலேட் மல்டிப்ளை பண்ணுங்க அது.
சரி, இப்ப அடுத்த கேள்வி. இப்ப ஒர்க் பர்மிட்டுக்கு போனாவே சராசரியா வந்து இங்க காசு அள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. 2 லட்சம் சம்பளம் வாங்கலாம், 3 லட்சம் சம்பளம் வாங்கலாம். அல்பேட்ரால குடுக்குறாங்க, மான்ட்ரியால குடுக்குறாங்க, நாவஸ்கோஷியால குடுக்குறாங்க, டொரண்டோல குடுக்குறாங்க. இதெல்லாம் ஏஜென்சி. பழத்தோட்டத்துல இருந்து நீங்க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வரையும் உங்களுக்கு அள்ளி குடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஒரு பிஆரா இருந்தா ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கப்படும்?
நானு உங்களுக்கு தெரியும், நானே ஒரு பிஆர்ல தான் வந்தேன். நான் எவ்வளவு வாங்குறேன்னு உங்களுக்கே தெரியும். $12.50 தான் கொடுக்குறான் எனக்கு மினிமமே தரான். ஏன்னா டிபெண்டிங் நான் ஒரு பிஆரா வந்து ஸ்கில்டுல வந்து இறங்குனேன்னா நல்ல பெரிய ஸ்கில்ட் ஆகி நல்லா பக்கா எஜுகேஷனல்ல வந்து கரெக்டான பொசிஷன்ல வந்து போனோம்னா 45 40 டாலர்ல ஒரு ஸ்டாப் நர்ஸ் வந்தாங்கன்னா ஆர்என்ஐ, அதான் ரிஜிஸ்டர் நர்ஸா இருந்தாங்கன்னா ஆர்என் இருந்தாங்கன்னா $40 வாங்கலாம்.
ம். ம்.
அவங்க வந்து எல்லா ப்ராசஸ் அவங்க வாங்குறதுக்கு
இல்ல, இப்ப நீங்க பிஆரா இருக்கிற நீங்களே $12 வாங்குறீங்கன்னா ஒர்க் பர்மிட் இருக்கிற நானும் $12 வாங்குறேன். அது உங்களுக்கு தெரியும்.
அப்ப பாத்துக்க. ஆமா
இது சமூக ஊடகங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்ப பிஆரா இருக்க நீங்களும் $12 தான் வாங்குறீங்க, நானும் $12 தான் வாங்குறேன். அப்ப இங்க அங்க தமிழகத்துல சொல்லக்கூடிய கருத்துக்கள் பார்க்கும் பொழுது சாதாரணமா நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா 2 லட்சம் 2.5 லட்சம் சம்பளம் கொடுக்குறோம்னு சொல்றாங்க.
ஆமா, அவன் கால்குலேட்டர் போடுறாங்க. எப்படி தெரியுமாங்க அவன் போடுறான் கால்குலேட்டர்? $12 40 ஹவருக்குன்னா எவ்வளவு வருது ஒரு வாரத்துக்கு? 40 ஹவர் அவன் வந்து டாக்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டான். 40 ஹவருக்குன்னா $400.
ம்.
நான் 3 4 4 16, 1600. 1600 எல்லாத்தையும் சேர்த்து 1800ன்னா 2000 இல்ல 2 1 லட்சம் ரூபாய் தானே வருது.
ம்.
அப்படிதான் அவன் சொல்றான். டாக்ஸ் கால்குலேட் போட மாட்டான்.
அப்போ அப்போ உங்களுடைய கருத்துக்களின்படி பார்க்கும்போது டாக்ஸஸ் பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. டாக்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் எவ்வளவு பிடிக்குது.
கவலை இல்லை, அவனுக்கு தெரியாது. அவனுக்கு வந்து அப்ப அவன் வந்து அவனுக்கு இங்க டாக்ஸ் பத்தி அவனுக்கு என்னங்க தெரியும்? 15% டாக்ஸ் பிடிக்கிறது அவனுக்கு எப்படி தெரியும்?
ம்
அது மேல நீ ஓவர் டைம் பண்ணினா ஓவர் டைம் பண்ணினா 40% டாக்ஸ் சரிங்களா?
ம்
எக்ஸ்ட்ரா 40 ஹவர்ல இருந்து ஒரு ஹவர் எக்ஸ்ட்ரா பண்ணாலும் 40% டாக்ஸ்.
ம்
அப்போ அதெல்லாம் அவனுக்கு தெரியாது இல்ல.
ம். அப்பப்பா ம்
மான்ட்ரியால்ல சொல்றது இப்ப மான்ட்ரியால் நிலவரம், டொரண்டோ நிலவரம் வந்து 9 and 9.5%, வான்கூவர்ல வந்து 9.5%, கல்கரியில 5.5%, நோவா கோஷில வந்து 11.9 நினைக்கிறேன்.
ம் ம் ம். இன்னும் இல்ல இல்ல இல்ல, நாவோஸ்கோஷியா 15% இங்க.
11. நோவா கோஷி 15ஆ?
ஆமா, நாவோஸ்கோஷியா வந்து 15. இங்கெல்லாம் நீங்க எதுவுமே கை வைக்க முடியாது.
இப்ப நோவா கோஷிலையும் மான்ட்ரியாலும் சேமா?
ஆமா, நீங்க இங்க வாங்கக்கூடிய தக்காளியும் கத்தரிக்காயும் நீங்க அதற்கே வந்து ஒரு ஒரு தொகையை கொடுத்து தான் நீங்க வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இங்க இருக்கு.
இல்லைங்க, இப்ப நோவா கோஷியும் மான்ட்ரியாலும் சேமா?
ஆமா, மான்ட்ரியால் என்பது எலக்ட்ரானிக் சிட்டி. ஆனா அங்கேயும் வந்து 15% இருக்கு. ஆனா இங்க வந்து உங்களுக்கு நீங்க ஒரு மருந்து கடைகள்ல போய் ஒரு மருந்துகள் வாங்கினாலும் 15% இருக்கு.
இங்க 15% வாங்குறான்.
ஆமா
ஆனா இதுல வந்து டொரண்டோல வந்து 9.5, கல்கரியில வந்து 4.5 தான் நினைக்கிறேன். ஆமா, 4.5,
ஆமா, அதாவது அல்பர்டா கேல்கரியில வந்து உங்களுக்கு 5 5 தான்.
4.5 தான்.
ஆமா.
இது வந்து வான்கூவர்ல வந்து 11%.
ம் ம். சரிண்ணா, இப்ப நான் ஒரு இறுதியான ஒரு கேள்விக்கு வர்றேன். இப்ப நாங்க பிஆரா வரணும் அப்படின்னா நாங்க என்னதான் செய்யணும்? நாங்க என்ன எங்களை தயார்படுத்துவதற்கு நாங்க என்ன செய்யணும்?
என்ன தெரியுமாங்க, நான் ஒரே வார்த்தை சொல்றேங்க, பிஆரா வரணும். கனடாவினுடைய ஆம்பிஷன் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் பர்மனன்ட் ரெசிடென்டா வரணும்னா முதலாவது அவங்க வந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கேட்டகரி, அவங்க என்ன கேட்டகரியில இருக்காங்க, ப்ரொஃபஷனல்ல, அந்த ப்ரொஃபஷனல்ல கரெக்டா படிச்சு அந்த ப்ரொஃபஷனல்ல இருந்து எடுத்து IELTS score 6.5ல இருந்து மினிமம் 6.5 to 7, 8, 9 கூட எடுத்துக்கலாம், அவங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து அதை எடுத்துக்கணும்.
ம் ம்
அதுக்கு அடுத்தது வந்து அவங்க ஸ்கில்டுல எந்த ஸ்கில்டுல இருக்காங்களோ அந்த ஸ்கில்டுனுடைய சர்டிபிகேட் வச்சுக்கணும், டாக்குமெண்ட் படிக்கிற இது வச்சுக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய 3 years 5 years experience வேணும், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்.
ம்
அது இல்லாம பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்து 6 month bank statement வேணும்.
ம்
அப்புறமா அது இல்ல, அதுக்கு அடுத்தது வந்து அவங்க கேட்கிற டாக்குமெண்ட், அதுக்கு அடுத்த டாக்குமெண்ட் வந்து அவங்க வந்து என்னென்ன கேட்டகரியில இருந்தாங்க, அவங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் எப்படி எல்லாம் இருந்தாங்க, அதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இதெல்லாம் வேணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் கனடியால அவங்க பிளட் ரிலேஷன் இருந்தாங்கன்னா 5 பாயிண்ட் இருக்குது எக்ஸ்ட்ரா.
ம் ம்
அது பிளட் ரிலேஷன் இருந்தாங்கன்னா அதுக்கு 5 பாயிண்ட் தான் சொல்லுவான், ஆனா இமிடியேட்டா வந்துடலாம். அதுக்கு அது ஒரு சொல்யூஷன் இருக்கு. அவங்க ஏன்னா அவங்க சேஃபர் இருக்காங்க, அவங்க பாத்துக்குவாங்கன்னு சொல்லி அது இருந்தா அதுக்கு ஒரு பாயிண்ட்.
ம் ம்
அதுக்கப்புறமேல்ட்டு அந்த கேண்டிடேட்டுக்கு எல்லா ப்ரொஃபைலும் பக்கம் இந்த இத்தனை டாக்குமெண்ட்டும் அவங்க பக்கவா வச்சுக்கிட்டு அவங்க ஃபைலிங் உள்ள போயிட்ட பிறகு அவன் ஃபைல்ல வந்து டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டா உள்ள போய் ஐஎல்டி எல்லாம் ஸ்கோர் அவன் கேட்டதெல்லாம் போயிட்ட பிறகு அவன் வந்து எக்ஸ்பிரஸ் என்ட்ரில இப்ப கொடுக்குறான்.
ம்
அதெல்லாம் கொடுத்த பிறகு அவங்க அந்த ஃபைலிங் உள்ள போனபோது கம்ப்யூட்டர் எல்லாம் செக் பண்ணிட்டு எல்லாம் ஓகேன்னு சொல்லி ஒரு பாயிண்ட் அனுப்புவான்.
ம் ம்
இந்த பாயிண்ட் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு போகுது 440, உண்டு வந்து 420 வெயிட்டிங் போட்டுருவான்.
ம் ம் ம்
அடுத்த குழுக்களுக்கு நீ திருப்பி ஃபாலோ பண்ணணும்.
ம்.
அடுத்த மாசம் குழுக்குவான்.
இல்ல இப்ப இந்த குழுக்கள் வந்து எப்பப்பெல்லாம் நடக்குதுண்ணே?
அப்போ உன் என்னைக்கு மாசம் மாசம் நடக்குதுங்க,
ஆ. ம் ம்
மாசம் மாசம் நடக்கும். அப்ப எப்போ உனக்கு வந்து அந்த கேட்டகரியில கம்மி ஆகுதோ, இப்ப அந்த மாதிரி ரேட்டு ஜாஸ்தி போகுதுன்னா பேர் என்ன பண்றாங்கன்னா சரௌண்டிங் இந்தியாவில மட்டும்தான் நடக்காது, இந்தியா ஸ்ரீலங்கா பங்களாதேஷ்க்கு மட்டும் வராது.
ம் ம் ம்
சில கண்ட்ரிகள் கனடாவை சுத்தி வட்டாரத்துல இருக்கிற கண்ட்ரிங்க இருக்கிற பீப்புள், பிலிப்பைன்ஸ், அப்புறம் வந்து மணிலா, ஏட்டி, அப்புறம் வந்து இவனுங்க பேர் என்ன, சரௌண்டிங்ல இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாம் என்ன பண்றானுங்க, கனடாக்குள்ள விசிட்டிங் விசாவா உள்ள வந்துட்டு ஜாப் விசா கிளியர் பண்றானுங்க.
ம் ம்
ஜாப் பேங்க்ல கொடுத்து ஜாப்ல வந்துடுறானுங்க. அதுல நீங்க பாருங்க, ஜாப்ல வந்து கனடியாக்குள்ள ஜாப்ல பண்ணிட்டு அப்ளிகேஷன் போட்டாங்கன்னா 200 பாயிண்ட் வந்து.
ம்
அதனாலதான் இந்த நமக்கு இந்தியா பீப்புளுக்கு அடி வாங்குறது.
ம்
இல்லைன்னா இந்தியா பீப்புளுக்கு ஈஸியா கிடைச்சிடும்.
ம் ம்
ஏன்னா இந்தியா பீப்புளுக்கு விசிட்டிங் விசால கொடுக்க மாட்டான் இங்க வர்றதுக்கு, அவங்களுக்கு உண்டு.
ம்
ஏன்னா இந்தியன் பாஸ்போர்ட் வந்து கனடால விசிட்டிங் விசா அலௌடு இல்ல.
ம்
ஆமா, இங்க நீ விசிட்டிங் விசா எடுத்துட்டு தான் வரணும். அந்த விசிட்டிங் விசா எடுக்கிறதுக்கு 1008 ப்ராசஸிங் இருக்குது இங்க.
ம்
அதனாலதான் இந்தியன் பீப்புள் வந்து கனடாவுக்கு ரொம்ப கஷ்டம், கனடாவும் அமெரிக்காவுக்கும்.
ம்
ஏன்னா நீங்க அதுல செக் பண்ணுங்க, ஜாப் பேங்க்னு ஒன்று வரும், 200 பாயிண்ட் வச்சிருக்கான் அதுக்கு மட்டும்.
ம் ம்
அதனாலதான் நம்ம அடி வாங்குறோம். இந்த பக்கத்துல இப்ப அதுதான் பேசின்னு இருக்காங்க. அக்க பக்கத்துல இருக்கிறவங்க பிலிப்பைன்ஸ்ல இருந்து நாட்டுல இருந்து மக்களை விசிட்டிங் விசால கூட்டு வந்து இப்ப இன்னைக்கு பிலிப்பைன்ஸ்ல ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாம் $12 வேலை செய்யுதுங்க.
ம் ம்.
ஏன்னா அவங்க பிஆருக்காக. அதை வந்து நீங்க அந்த மாதிரி ஜாப் விசா கிளியர் பண்ணணும்,
சரி, நான் இப்போ வந்து நீங்க உங்களுடைய அறிவுரைகளின்படி பார்க்கும்போது கனடாவுல வந்து ஒரு ஒரு லாயரை வந்து நம்ம கன்சல்ட் பண்ணி அவங்க கிட்ட வந்து நம்மளுடைய ஃபைலை கொடுக்கும்போது அது வந்து எளிமையாக முடியும்.
அப்படிதான் பண்ணணும். அதுதான் ஈஸியா முடியும். ஏன்னா அவங்க வந்து கிளியர் பண்ணுவாங்க எல்லாத்தையும். அவங்க சப்போஸ் முடியாத காரியத்துல கூட உன்னை ஜாப் விசிட்டிங் விசால போட்டு, இல்லைன்னா இங்கேயும் அவங்க ஜாப் விசா ஜாப் பேங்க்ல கிளியர் பண்ணி அவங்களால பண்ண முடிஞ்ச எல்லாம் வேணாலும் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா அவங்களுடைய லெட்டர்ஸ் அவன் ஏத்துக்குவான்.
இப்ப ஊர்ல வந்துன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கன்சல்டன்சிஸ் வந்து 1,00,000 ரூபாய் தான் கேக்குறாங்க. ஆனா இங்க $4,500 பொழுது ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு வருது. ஃபீஸ் மட்டுமே 2 லட்சம் ரூபாய்க்கு மேல கேக்குறாங்க.
அது போர்ஜரின்னு சொல்றேங்க.
அப்ப
அது முடியும். அது வந்து 1 லட்சம் ரூபாய் மாதிரி 10 பேர்கிட்ட வாங்கினா 10 லட்சம் ரூபாங்க. அது வீட்டுல அவன் ஜாலியா எடுத்துனாங்கன்னா போயிடுவான்.
ம் ம்
மக்கள் அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு இப்போ கனடா வர முடியுமா? சாத்தியமாகுமா?
ம்
பிளைன் டிக்கெட்டே 75,000 ரூபாய் ஆகுது.
ம்
பிஆருக்கு எப்படிங்க 1 லட்சம் ரூபாய் வரும் சொல்லுங்க?
ம் ம் ம்
அதே நம்ம மனசு படிச்சவன் நல்ல பாமர மக்கள், படிச்சவன் நல்லா தெரிஞ்சவன் அந்த மாதிரி போக மாட்டான், படிக்காதவனும் போக மாட்டான்.
ம் ம்
யாருமே சொல்றேன், எல்லாருக்கும் தெரியும். இப்ப இருக்கிற இந்தியாவுடைய சூழ்நிலையில படிக்காதவனும் சரி படிச்சவனும் சரி யாரும் அந்த மாதிரி எல்லாம் ஏமாறுறவங்க இல்ல.
ம்.
ஆனா ஏமாறுறவங்க இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போதுதான் கவலையா இருக்குது, அவ்வளவுதான்.
இப்ப வந்துண்ணே, இப்ப பார்க்கும்போது இந்த கேள்வி நியாயமான கேள்வி. இப்ப கனடாவுல வந்து $6,000 வாங்கக்கூடிய வாங்கக்கூடிய லாயர்ஸ் இருக்கிறாங்க, $4,500 வாங்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. நாங்க எப்படி ஊர்ல இருந்து எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமா, அதுக்குதான் இங்க நீங்க எல்லாம் இருக்கீங்கல்ல. நாம அதுக்கு ஒரு ஜென்யூனான உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்கள நம்பி அவங்க த்ரூல வந்தா கரெக்டா இருக்கும். ஏன்னா ஊர்ல இருந்து உங்களால எடுக்க முடியாது, கஷ்டம்.
அருமையான ம் ம் ம்
ஏன்னா ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா அவங்களும் உங்களை நம்ப மாட்டாங்க லாயர்ஸ்.
ம்
ஏன்னா அவங்க வந்து நம்பவே மாட்டான் உன்னை, அவனும் நம்ப மாட்டான், நீங்களும் நீங்க நம்புறீங்களா இல்லையா, அவன் உங்களை நம்ப மாட்டான்,
ம் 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 ம்.
கெனடியன் நம்ப மாட்டான். அதுக்காக இங்க யாருன்னா ஒருத்தர் ஆத்தரைஸ் வேணும்.
அருமைண்ணா. இப்ப நீங்க சொன்ன பதில் தான் மிக சிறப்பான ஒரு பதிலு. நாளைய தினங்கள் வந்து மீண்டும் வந்து உங்களோடு வந்து ஒரு சிறிய ஒரு உரையாடல் மற்றும் விவாத நிகழ்ச்சி இருக்கு. இதுக்கு நீங்க வந்து உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி. மான்ட்ரியால் பகுதிகளில் இருந்து, அதாவது நாளைய தலைப்புகள்ல மான்ட்ரியால் இருக்கக்கூடிய நிகழ்வு என்ன, அங்க வேலை வாய்ப்புகளுடைய சூழல் என்ன என்பதை பற்றிய ஒரு நாளைய பதிவுகள்ல வந்து நீங்க வந்து இடம்பெற வேண்டும்.
சரிங்க.
உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய தமிழர்களுக்காக நம்ம ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளிலும் நல்ல நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் வந்து உதவி செய்யணும். ஏன்னா அந்த விழிப்புணர்வுகளை மட்டும் கொடுத்தால் போதும். நீங்க உதவிகள், அதாவது பண உதவிகள் செய்யவில்லை என்றாலும் விழிப்புணர்வுகளை மட்டும், இந்த நாடுக்கு இந்த தேவை, இந்த ஆவணங்கள் இருந்தா மட்டும்தான் வர முடியும், இல்லைன்னா வர முடியாது என்கின்ற ஒரு நிலைகளை மட்டும் உருவாக்க வேண்டும். இது போல சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள், ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கக்கூடியவர்கள் அங்க இருக்கக்கூடிய சூழலை வெளிப்படுத்துங்க தயவு செய்து. மாதந்தோறும் லட்சக்கணக்கான சம்பளங்களை வாங்கி கொண்டு ஐடி துறைகளில் மற்றும் பல்வேறு துறைகளில், இன்ஜினியரா இருக்கட்டும், பொறியியல் துறை, எல்லா துறைகளிலுமே பணிபுரிந்து கொண்டிருப்பவர்கள் அங்க இருக்கக்கூடிய உண்மையான நிலவரங்களை குறிப்பிடுவதில்லை. அதனாலதான் எல்லா பகுதிகளிலுமே தொடர்ந்து தொடர் மோசடிகள்ல நம்முடைய தமிழர்கள் ஈடுபட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம் என்பதையும் நாம வந்து தெளிவாக நம்ம வந்து உணர்கின்றோம். இருப்பினும் மிக்க மகிழ்ச்சி அண்ணா, உங்களுடைய சேவைக்கு மிக்க நன்றி.
சரிங்க,
மீண்டும் நீங்க நாளைக்கு வந்து நம்ம இதை பற்றி ஒரு கலந்துரையாடல் நடத்துவோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். உங்கள் நெருப்பு தமிழன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.